நம்மளுடைய தமிழக அரசு வந்து ஒவ்வொரு வருஷமும் எல்லா ரேஷன் கார்டுக்கும் வந்து பொங்கல் பரிசு வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து பணமாகவும் இருக்கும். அது போக அவங்க பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பொங்கல் பொருட்களும் இருக்கும். இந்த வருஷம் வந்து பொங்கல் பரிசு எவ்வளோ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மத்தியிலையுமே பரபரப்பாக பேசப்பட்டிருந்த நிலமையில இன்றைக்கி வந்து பொங்கல் பரிசு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொருவரும் அதை வாங்குறதுக்கு ஆர்வமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இன்றைக்கி வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பொங்கல் பரிசு வந்து 5,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் விசாரித்த வரைக்கும் நிறையா பேர் என்கிட்ட 5,000 ரூபா வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து 3,000 ரூபா கொடுத்தாங்க. அது போக கரும்பு, சர்க்கரை, அரிசி ஜாமான் எல்லாமே வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இது வரைக்கும் இன்னும் பொங்கல் பரிசு வாங்கலை. அதனால் 5,000 ரூபாய் கொடுத்தாங்களா, 3,000 ரூபா கொடுத்தாங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் யாராவது பொங்கல் பரிசு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு இந்த வருஷம் தமிழ்நாடு அரசு வந்து எவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. போன வருஷம் கொடுத்த பொங்கல் பரிசில் இந்த வருஷம் ஏதாவது விடுபட்டிருந்தாலும் அது என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.